பிராண சிகிச்சை மற்றும் முத்தரா சிகிச்சை பிராண சிகிச்சை மூலமா நமக்கு நாம எப்படி சக்தி அதிகம் பண்ணிக்கிறது மத்தவங்களுக்கு எப்படி சிகிச்சை கொடுக்கறதுங்கிறது உங்களை பற்றி தெரிக்கும் போது நீங்க இதுவரைக்கும் நீங்க கத்துக்கொடுக்கக்கூடிய ஸ்டூடண்ட்ஸ் கூட உங்கள் காட்டுறதில்ல உண்மைதான் அப்படின்ற விஷயம் அது ஏன் பேரு மனிதனால் கட்டப்பட்ட கோயிலுக்குள் மந்திரங்கள் சொன்னால் வைப்ரேஷன் வரும்னு சொல்றாங்கல்ல அதனால இறைவனால் கட்டப்பட்ட கோயில் உடம்பு இதற்குள் தமிழ்ல உச்சரிச்சு பேசுனாவே இருநூறு வீடியோஸ் போட்ட ஒரு சித்தர்னு சொல்லி எனக்கு என்ன கூட்டிட்டு போயிருக்காங்க நான் வந்து தீர்க்கமாய் ஒரு சொன்னேன் உங்களுக்கு இரண்டு இன்ச்சு தான் அகலம் ஒரு இருக்குற மாதிரி இருக்கா சொல்ற மாதிரி இருக்கா உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வழியை நீக்கக்கூடிய முறை இதை மேம்படுத்தினா என்ன ஆகும்னா சாதாரண மனுஷன் சுப்பர்மான ஆனால் இந்த பயிற்சி முறைகள் எப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து தவறுதலாக மாற்றி போதிக்கப்பட்டு அவங்களை பின்னோக்கி கொண்டு போயிடுறாங்க அன்பு நண்பர்களே பிராண சிகிச்சை மற்றும் முத்தரா சிகிச்சை இந்த இரண்டையும் பென்ட்ரைவ் மூலமாக வீடியோ வாங்கி பத்து மணி நேரம் வீடியோ வாங்கி நீங்கள் வீட்லேயே உட்காந்து பிராண சிகிச்சையும் கற்றுக்கலாம் முத்ரா சிகிச்சையும் கற்றுக்கலாம் பிராண சிகிச்சை மூலமாக நமக்கு நாமே எப்படி சக்தி அதிகம் பண்ணிக்கிறது மற்றவங்களுக்கு எப்படி சிகிச்சை கொடுக்கறதுங்கிறது இந்த பென்ட்ரைவில் இருக்குது முத்திரைகள் அப்படின்னா என்ன பெரும் முத்திரைகள் மூலியமாக நமக்கு நாமே எப்படி நோய்களை குணப்படுத்திக் கொள்கிறது சக்தி அதிகம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது இந்த பென்டிரைவில் இருக்குது முத்திரைகளை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை ஆபத்து காலத்தில் காப்பாற்றலாம் அல்லது நோய்களை குணப்படுத்தலாம் முத்திரைகளை எப்படி பயன்படுத்துவது முத்திரைகளினால் என்ன பயன் முத்திரைகளை எப்படி கையாள்வது என்பதை மிக விளக்கமாக பேசிய இந்த பென்ட்ரைவ் பத்து மணி நேர பென்ட்ரைவ் இதில் முத்ரா தெரப்பி கம்ப்ளீட்டாக இருக்கும் பிராண சிகிச்சை கம்ப்ளீட்டாக இருக்கும் இந்த பென்ட்ரைவுக்கு பெயர் முத்ரா பிராணா பென்ட்ரைவ் இந்த பென்ட்ரைவ் நீங்கள் வாங்கி பார்க்கும்பொழுது முத்திரையும் கற்றுக்கலாம் பிராண சிகிச்சையும் கற்றுக்கலாம் இந்த பென்ட்ரைவ் சுமார் பத்து மணி நேரம் இருக்கும் இதன் விலை ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் பாருங்க இரண்டு சிகிச்சையை நீங்கள் பென்ட்ரைவ் மூலமாக வீட்லேயே வாங்கி பார்த்துக்கலாம் இந்த மாதிரி பென்ட்ரைவ் வாங்கி பார்க்குறதுல என்ன பெனிஃபிட்னா திரும்ப திரும்ப நீங்கள் பார்க்கலாம் பல வருடங்கள் வச்சுக்கலாம் எனவே பென்ட்ரைவ் வாங்குங்கள் பிராண சிகிச்சையும் முத்திரா சிகிச்சையும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் இந்த பென்ட்ரைவ் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும் ஏஏ எம்எம்ஐ டாட் காமில் நீங்கள் இந்த பென்ட்ரைவ் வாங்கிக்கலாம் இல்லைன்னா நைன் ஃபைவ் டபுள் ஜீரோ சிக்ஸ் ட்ரிபிள் ஃபைவ் ஃபோர் எயிட் அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பிராணா முத்ரா பத்து மணி நேர பென் வாங்கி பயன்பெறுங்கள் சுயசார்பு வாழ்க்கையில் நமக்கு நாமே வைத்தியம் கற்றுக்கொள்வது மிகவும் அவசியமானது கண்டிப்பாக இந்த முத்ரா மற்றும் பிராண சிகிச்சை அனைவரும் வீட்டிற்கு ஒருவராவது கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும் கண்டிப்பாக அதனால் நமக்கும் பிரயோஜனம் மற்றவங்களுக்கும் பிரயோஜனம் சிகிச்சை என்ற பெயரில் நாம் இனிமேல் யாருமே செல்ல வேண்டிய அவசியம் இல்லை நமக்கு நாமே சிகிச்சை பார்த்துக் கொள்வது சுயசார்பு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அங்கம் முத்தரா பிராணா சிகிச்சை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் வேதாஜி அவர்கள் இன்னைக்கு நம்ம ஸ்பெஷலான மீட் பண்றதுக்காக போறோம் இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வர்மா பிராணா முத்ரா மெடிடேஷன் யோகா அப்படின்னு பல துறைகளில் தேர்ச்சி பெற்று அதை மக்களுக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு நம்ம அவரை மீட் பண்ணி ஆரா அப்படின்னா என்ன இந்த ஆறாவை நம்ம எப்படி பலப்படுத்துறது பிரபஞ்ச சக்திய நமக்குள்ள எப்படி எடுத்துக்கிறதுன்னு பல கேள்விகளை நம்ம கேட்க போறோம் அவரோட பெயர் திரு வேதாஜி ஐயா அவர்கள் வணக்கம் வணக்கம் சார் வணக்கம் எப்படி சார் நல்லா இருக்கு இப்போ ஒரு மனுஷனுக்கு டென்ஷன் கோபம் பயம் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கு சோ அதுக்கு அவங்க தேடி போறதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து டாக்டர் அப்படின்னு போவாங்க மருந்து மாதிரி எடுத்துவாங்க சோ அப்படி போயிட்டு யாருமே சரியாகாத போது கடைசியில எல்லாரும் போய் நிற்கக்கூடிய ஒரு இடம் பாத்தீங்கன்னா அந்த மெடிடேஷன் அப்படிங்கிற இருக்கக்கூடிய இடம் ஸோ நீங்களும் மெடிடேஷன்ல நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க ஆமா ஒளிஜி மெடிடேஷன் லோட்டஸ் மெடிடேஷன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறீங்க இப்போ இந்த மெடிடேஷன் அப்படிங்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் இந்த தியானம் அப்படின்றது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து யோக அறிவியல் கண்டுபிடிக்கப்படாத அறிவியல் நான் சொல்றது இதுதான் யோக அறிவியல் சொல்றது யோஜிக் சயின்ஸ் அதுல பாத்தீங்கன்னா நமக்கு அஞ்சு உடம்பு இருக்கு இந்த அஞ்சு உடம்பு எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா முதல்ல உணவு மூலம் வருது வெறும் உணவு மூச்சை கொண்டு வ வருவது அன்னமய கோஷம் நம்ம கண்ணில் பார்க்குற அன்னமய கோஷம் இது தாண்டி பார்த்தீங்கன்னா நான்கு அடுக்கு இருக்கு இந்த நான்கு அடுக்குல பார்த்தீங்கன்னா இரண்டாவது அடுக்கு நம்ம வண்டிக்கு பெட்ரோல் மாதிரி பிராணமய கோஷம் மூச்சை சீர் செய்வதன் மூலம் அது போல சக்கரங்கள் சுற்றும நாடிகளை இயக்குவதன் மூலம் இந்த பிராண பெருக்கலாம் உடம்புல இந்த பெட்ரோல் போடுற மாதிரி இது வந்து பிரபஞ்சத்தில் எல்லையெல்லாம் இருக்கு அதை எப்படி கிரகிக்கணும் அப்படின்றதுனா ரெண்டாவது இருக்கு இது தியானம் கிடையாது நிறைய இடங்கள் என்னன்னா இந்த மூச்சு பயிற்சி இந்த பிராணமய பயிற்சி தான் என்ன பண்றாங்கன்னா தியானம்னு சொல்லி தராங்க ஆனால் இதை தாண்டி அடுத்த நிலை மனம் இந்த மனம் பார்த்தீங்கன்னா அது இயங்கும் விதத்தை வச்சு ரெண்டா சொல்லலாம் நோக்கு மனம் அலையும் மனம் இந்த நோக்கு மனம்ன்றது முக்கியம் இந்த நோக்கு மனம் அப்படின்ற நிலையில வந்து என்ன ஆகும்னா மனம் அப்படின்றது வந்து வெடியிலேருந்து வரக்கூடிய விஷயங்களை வாங்கி இயங்காமல் ஒரு விஷயத்தோட உண்மை தன்மையில இயங்கும் அது பேர் சித்தம் சித்தத்துக்கு வந்து நீங்க வந்து மாற்றே கிடையாது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இயங்கும் ஒரு கேள்வி காணப்பதில் எல்லாருக்கும் ஒன்றா இருக்கும் அந்த சித்தத்தில் இயங்கக்கூடிய நிலை தான் வந்து தியானம் எந்த எந்த ஒரு நிலை விஞ்ஞானமய கோஷத்தில் மனமயத்திற்கு அடுத்தது சித்தம் விஞ்ஞானமய கோஷத்தில் நிகழ்ந்து ஆனந்தமய கோஷம் அல்லது அனந்தமய கோஷம் சொல்லுவாங்க பாடி அங்க வெளிப்படுதோ அது பேர் தான் தியானம் பாக்கி எல்லாமே கான்சென்ட்ரேஷன் தான் மனக்குவிப்பு தான் எல்லாமே இந்த தியானத்தை ஒழுங்காக செய்தால் மூளை வந்து சில சுரப்பிகளை தானாக உடம்பில் வந்து உடம்புக்கு தேவையான ஸ்டீராய்டை சுரக்க வைக்கும் மூளையில சில விஷயங்களை வந்து நிகழ்த்தினா ஆட்டோமேட்டிக்கா உடம்புக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கும் பிராணனும் பெருகும் இதற்கு மெடிடேஷன் கண்டிப்பா தேவை இது நிகழ்ந்துச்சுன்னா என்ன ஆகும்னா பிராணன் அதிகமாக உடம்புல சேர ஆரம்பிச்சுன்னா நோய்கள் தானாக தீர்க்கப்படும் உடம்பும் உயிரும் பகல்ல இயங்கக்கூடிய நிலை அதே போல உடம்பும் உயிரும் இரவு இயங்கக்கூடிய நிலை ரெண்டு நிலை இருக்கு இந்த ரெண்டு நிலையும் ஒரு சேர நம்ம வந்து பலப்படுத்தினா மட்டும்தான் ஒரு மனிதனோட அபரிமிதமான ஆற்றல் வெளிப்படும் புத்தர் என்ன சொல்றாங்க எல்லாருமே புத்தர்னு சொல்றாரு அவர் அவர் என்ன சொல்றாருன்னா நான் சித்தார்த்தன் ஆனால் புத்த நிலை புத்தி நிலை தெளிந்தனால் புத்த நாணுன்னு சொல்றாரு இது எல்லாருக்கும் சாத்தியம்னு சொல்றாரு நாம் பிரிந்திருக்கக்கூடிய இரண்டு நிலைகளை ஒன்றாக சேர்த்து தியானம் முறையா இருக்கிறாரு இரவு நிலைக்கு ஒரு தியானம் பகல் நிலைக்கு ஒரு தியானம் இந்த ரெண்டுத்தையும் பலப்படுத்துன்னு என்ன ஆகும்னா உடம்பில் உடம்புல வந்து இரவு நிலையும் பகல் நிலையும் சமன் பண்ணிட்டீங்கன்னா உடம்பு சூப்பரா இருக்கும் இதை தான் அவர் உடைக்கிறாரு இதுல என்ன பண்றாருன்னா சமய சடங்குகளாக சொல்லப்பட எல்லா விஷயங்களும் எடுத்துட்டு பயிற்சி முறையா மாத்துறாரு புத்த ஒரு தியானம் சொன்னால் புத்தர் ஏன் மனதில் வரான்னு கேட்டீங்கன்னா சமய சடங்குகள் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குன்னு வச்சுங்களேன் நம் உடம்பில் எங்கெங்கெல்லாம் மனம் கொண்டு கவனிக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு வரைபடம் தான் கோயில் இந்த இந்த இடத்த இந்தந்த விஷயங்களை மனம் கொண்டு கவனித்தால் உடம்பில் இருக்கக்கூடிய இறைத்தன்மையை உணரலாம் அதுக்கு எப்படின்னா நீங்க சைட்ல இருந்து கோயிலை பார்க்கணும் நீங்கள் படுத்த நிலையில் பார்த்தீங்கன்னா கால் தான் கோபுரம் கால் தான் கோபுரம் இருந்து எப்படி வந்து நம்ம கவனிக்கப்பட வேண்டும் உதாரணத்துக்கு அதுல பாத்தீங்கன்னா பிள்ளையார முதல கும்பிடும் சொல்லுவாங்க இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா மூளையை தயார் செய் இந்த உருவம் எதுக்கு எப்படி வந்து கேட்டீங்கன்னா யானை வந்து நம்மளை விட நூத்தி எண்பத்தி மடங்கு நியூரான்களை கொண்டது அந்த நிலை நம்மளும் போலாம் பயிற்சி பண்ணா நியூரான்களை பெருக்கலாம் பெருக்கணும் என்ன ஆகும்னா உடம்போட மூளை சுறுசுறுப்பாக ஏங்கி பல மடங்கு ஆற்றல் தரும் உங்களுக்கு நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா மெடிடேஷன் நிறைய கத்து விட்டு இருக்கிறாங்க அதுல மெயினா ஒரு விஷயம் நடக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா பப்ளிசிட்டி பட் உங்களை பத்தி விசாரிக்கும் போது நீங்க இதுவரைக்கும் நீங்க கூடிய உண்மைதான் ஒரு விஷயம் இருக்கு அது ஏன் சார் உங்களை மேம்படுத்திக் கொள்ள நீங்க தியானம் கத்துக்க வரீங்க நீங்க மறைமுகமாக நான் உங்களை சுரண்டுவது என்னோட போட்டோவோ ஏதோ உனக்கு நீங்க நல்லா நீங்க பண்ணி பாருங்களேன் நீங்க வந்து உங்க போட்டோ வச்சு கும்பிடுங்க ஏன்னா இறைத்தன்மை உங்க உங்க உடம்புலையும் இருக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா உங்களை தாண்டினா ஒரு இறைத்தன்மையை உங்களுக்கு கத்து கொடுத்த ஒரு நினைக்கிறீங்க எல்லாருக்கும் ஒரே இறைவன் தான் உங்க போட்டோ வச்சு நீங்க கும்பிடலாமில்ல அதுதான் நான் சொல்றேன் நீங்க என்ன சொல்றாங்க உங்களோட இப்ப உங்களோட வீட்டுல உங்க புகைப்படத்தை பெருசா மாட்டி வச்சு நீங்க வணங்குனீங்கன்னா நீங்கள வளருவீர்கள் அதான் உண்மை நீங்க வந்து இன்னொருத்தர் போட்டோ நீங்க குருன்னு சொல்றீங்கல்ல அவரோட போட்டோ வச்சு வணங்குனீங்கன்னா ஆற்றல் ஆட்டல் நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பிறர் வளர்றதுக்கு உங்களோட பிராணம் வேலை வேலை செய்யும் இதுல வந்து நான் ஓப்பனாகவே சொல்ல முடியனால ஒரு இரநூறு வீடியோஸ் போட்ட ஒரு சித்தர்ன்னு சொல்லிட்டு எனக்கு கூட்டு போய் காமிச்சாங்க ஏன்னா எனக்கு வந்து சூட்சம் உடம்புகளை பார்க்க தெரியும் பிராண உடலை பார்க்க தெரியும் நான் வந்து தீர்க்கமாய் வர சொன்னேன் நீங்க சித்தர்னு சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு இரண்டு இன்ச்சு தான் பிராணம் அகலம் இருக்கு ஒரு சித்தரா இருந்தா குறைஞ்சது அடி நாச்சு இருக்கணும் ரெண்டு கிலோமீட்டர் ஆச்சும் எக்ஸ்பெண்ட் ஆகிருக்கணும் உங்களுக்கு இல்ல நீங்க சித்தர் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தலைச்சக்கரமும் திறக்க சொன்ன பிறகு அவங்க ஒத்துக்கிட்டு என்ன பண்ணுறேன்னா அதுக்கப்புறம் அவர் வெளியே வீடியோ போடுறது ஓகே புரியுதா உங்களுக்கு இது என்னன்னா நம்மள்ட இல்லாத ஒரு விஷயம் அவர்ட்ட இருக்குன்ற அப்படின்னா நான் நம்புறனால நம் நம்ம ஏமாந்து போயிடுறோம் எல்லாருக்குமே சாத்தியம் இது அதற்கான உப்திகளை வந்து அதான் சொல்றனே என்ன விட்டுருனோ நான் குடுக்குற டெக்னிக்கை பிடிச்சீங்கன்னா நீங்களுமே எல்லா நிலையும் அடையலாம் ஓகே ஓகே நான் இப்போ வந்து ஒரு சராசரி மனுஷன் இப்ப நான் வந்து ஒரு சில விஷயங்கள கத்துக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்போ எனக்குன்னு ஒரு கால காலவரையிலே இருக்கு அதாவது இனக்குள்ளே நிலை நான் க்ளாஸ் சொல்லிடுறவங்க இவை இதுவுமே பார்த்தீங்கன்னா புதிதாக நிகழ்த்தப்படணும் உடம்பு இயங்கக்கூடிய தன்மை தான் எல்லாருக்குமே இயங்கும் சராசரி மனுஷனா கிடையாது மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே சாதாரணமாக இயங்கக்கூடிய நிலை தான் அது ஆனால் என்ன இருக்குன்னா ஒரு நானோ அளவுல இருக்கும் எல்லாருக்குமே நீங்க புதுசா தியானம் பண்ண முடியாது புதுசா மூச்சு பயிற்சி பண்ண முடியாது புதுசா வந்து வேற எதுவும் நீங்க எந்த கோட்பாடுமே நீங்க புதுசா பண்ண முடியாது ஏற்கனவே இருக்கு உடம்பில் நிகரக்கூடிய தன்னிச்சையான செயல்கள் இதை மேம்படுத்தினா ஆகும்னா சாதாரண மனுஷன் எல்லாம் ஆனால் இந்த பயிற்சி முறைகள் எப்படின்னா நிறைய இடங்கள்ல வந்து தவறுதலாக மாற்றி போதிக்கப்பட்டு அவங்களை பின்னோக்கி கொண்டு போயிருக்காங்க ஒழுங்க அவங்களுக்கு இருக்கும் ஆனால் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா அவர்களே வந்து உதாரண செயற்கையான மூச்சு உடம்போட நுரையீரலுக்கும் மூளைக்குமான தொடர்பு துண்டிக்கப்பட்டு அவங்க நுரையீரல் பாதிப்பு இருக்கும் நுரையீரலோட வேலைன்னு பாத்தீங்கன்னா இன்ஹேல் எக்ஸேல் உள்மூச்சு வாங்கணும் வெளி மூச்சு வாங்கணும் ஹோல்டிங் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இந்த ஹோல்டிங்றது என்னன்னு கேட்டீங்கன்னா உள்ள இருத்துதல் இந்த உள்ள இருத்தல் எப்போ நடக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க எப்போ மூச்சை வந்து கண்ட்ரோல் பண்ணுவீங்க மூச்சு இங்காம ஒரு புகை மண்டலம் ஒரு தண்ணிக்குள்ள தண்ணிக்குள்ளம்னா மட்டும்தான் பண்ணுவீங்க அப்போ உடம்புல எமர்ஜென்சியான அலாட் ஏற்பட்டு செயற்கையாக உடம்பில் உள்ள நீர் அதுல உள்ள ஆக்சிஜன் எடுத்து உடைச்சு நமக்கு வந்து ஆற்றல் கொடுக்கும் இதுதான் சயின்ஸ் இது என்ன ஆகும்னா நீங்க செயற்கையாக நீங்க பண்ண முடியுனாங்கன்னா உள்ள தன்மை வந்து பயந்து பயந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும் ஆரம்பத்துல நீங்க உள்ள மூச்சு அடக்க அடைக்க பயிற்சி பண்ணீங்கன்னா ஃப்ரெஷ்னஸ் தருது பார்த்தீங்களா அதை வந்து ஒரு யோகத்தோட அடுத்த நிலை நினைச்சுக்கிறாங்க ஆனால் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த செயற்கையாக மூச்சு உள்ளிருத்தி பயிற்சி பண்றவங்களுக்கு நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்டு சளி உபாதைகள் இருக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா எமர்ஜென்சி மூலம் நம்ம உடம்பு வச்சிருக்கோம் எப்பவுமே பிரெயினை வந்து தவறுதலாக ட்யூன் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு உதாரணத்திற்கு இன்றைய நடைமுறையில் நான் ப்ரூவ் பண்ணவே முடியுது அஸ்வினி முத்திர ஒரு முத்திரை தவறுதலாக இந்திய யோக முறையில் சொல்லப்படாத ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க அஸ்வினி முத்திரோட உண்மையான என்னன்னு கேட்டீங்கன்னா இனப்பெருக்க மண்டலத்திற்கு ரத்த ஓட்டத்தையும் கழிவு நீக்க மண்டலத்திற்கு ரத்த ஓட்டத்தையும் பண்ணுவதுதான் உண்மையான அதோட வேலை ஆனால் இந்த நடைமுறை முறையில் சொல்லி சொல்லிக் கொடுக்கக்கூடிய கூடிய அஸ்வினி முத்திர பாத்தீங்கன்னா ஆசனம் வாழ் சுருக்கி மேல் நோக்கி பண்ண சொல்றாங்க இது என்ன ஆகுதுன்னா இது அபான வாயு கொடுத்தீங்களா அது மேல் நோக்கி ஏங்க ஆரம்பிச்சு உபாதைகள் கொடுக்கும் இது வந்து யோஜிக் அனாட்டமிக் அண்ட் பிசியாலஜி அது ஹிமாலயா இன்ஸ்டிடியூட் ஹிமாலயன் யோஜிக் இன்ஸ்டியூட் இருக்கு நீங்க தெளிவா படிக்கலாம் இந்திய யோக முறையில் அஸ்வினி முத்திரை செய்வதற்கு வேற டெக்னிக் இருக்கு அது பண்ண என்ன ஆகும்னா உடம்போட தன்னிச்சையான செயல்களை மாற்றி அமைக்காது உடம்பை இயங்குறது பாடு இயங்கிட்டு இருக்கும் உடம்பை டிஸ்டர்ப் பண்ணாது இயங்கக்கூடிய நிலையை மேம்படுத்தணும் நீங்க பயிற்சி முறையை பார்த்தீங்கன்னா வேலையை அதை செய்யக்கூடாது வேலையை மேம்படுத்தணும் வினையோக்கிய செயல்படணும் பண்ணணும் இவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா கழிவோ இல்லை ஏதோ ஒன்று வெளியேற்றப்பட்ட பண்றதை நிப்பாட்டிட்டா யோகம் யோகத்துல வந்து நம்ம நிச்சயம் நினைக்கிறாங்க தொப்புளுக்கு கீழே எது வந்தாலுமே அது கழுவிதான் ஒன்று வெளியேற்றப்பட வேண்டும் உயிராற்றலாக இருந்தால் படைப்பாற்றல்கள் பயன்படுத்தணும் அவ்வளோ ரெண்டே விஷயம்தான் இது ரிவர்ஸ் எல்லாம் பண்ண முடியாது எது சரியான தியானம் அப்படின்னு ஒன்று இதுவுமே ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னன்னா உடம்பில் நடக்கக்கூடிய தன்னிச்சையான செயல்களை தியான கருவிகளாக எடுத்து தியானம் பண்ணாவே போதும் ஓகே வேற எதுவும் நீங்க வெளியில நடக்க வேண்டியது கிடையாது கை கால் மடக்கி காட்டுல போய் இருக்கணும்னு அவசியம் கிடையாது என்னன்னா ப்ரொசீஜர் இந்த அடுக்கல பண்ணணும் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் இந்த வரிசையில் சமன் செய்தால் உடம்புல தியானம் காணாக நிகழும் இப்போ உச்சநிலை மனிதனால எந்த அளவுக்கு அளவுக்கு போக முடியும் என்னன்னு கேட்டீங்கன்னா தியான முறைகள் மறுபிறப்பு அடையாமல் இருப்பது உடம்புல ஆரோக்கியம் மேம்படும் உடம்பு பொன்னிறமாக மாறும் ஒரு நிகழ்வு நடக்க போதுன்னா முன் முன்கூட்டியே தெரிய ஆரம்பிக்கும் புத்தர் வந்து பாஸ்ட் பியூச்சர்னு சொல்ல மாட்டாரு ப்ரசன்ட் சொல்றாரு இந்த நிகழ்காலம் அகலமாகி எதிர்காலம் தெரியும் தீர்மானமாக செய்யலாம் ஒரு விஷயம் இதுதான் உயிரோடு வாழும்போது நிகழக்கூடிய விஷயம் மனிதனால் கட்டப்பட்ட கோயிலுக்குள் மந்திரங்கள் சொன்னால் வைப்ரேஷன் வரும்னு சொல்றாங்கல்ல அதனால இறைவினால் கட்டப்பட்ட கோயில் உடம்பு இதற்குள் தமிழ்ல உச்சரிச்சு பேசினாவே ஞானம் கிடைக்கும் சீக்ரெட் ஓகே

ஸோ இப்போ இத ஒரு விஷயத்தை நேரடியாக வச்சு சொல்லி கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இந்த ஜூம் மூலமா நடத்துறதுனால அந்த அளவுக்கு அவங்களால தெளிவாக புரிஞ்சுக்க முடியும் இல்லைன்னா எல்லாமே காணொலி வீடியோவில் எப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஜூம் மோட்ல வர்மம் இயக்குறது எல்லாமே பண்றோம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஆடியோ விஷயில பார்க்க ஆரம்பிக்கும் போது மைண்ட்ல வந்து ஈஸியாக பதிஞ்சிரும் ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும் நான் என்ன திருப்பி என்ன பண்ணேன்னா அந்த ஆடியோ விஷயில பண்ணதை மீண்டும் ஒரு முறை லைவ் கிளாஸ்ல வந்து ஒன் டு ஒன் நான் வந்து பண்ண வச்சிருவேன் இந்த ஒரு மாதம் பயணிக்கும் பொழுது அவர்களாகவே பண்ணி பார்க்க சொல்லலாம் வர்மா பிராணா முத்ரா அப்படின்னு சொல்லி அந்த மூணுலேயும் ஒரே க்ளாஸ் இன்டெர்லிங் கிடையாது ஓகே சில சமயம் வந்து வர்மா வேலை செய்யணும்னு வச்சுங்களேன் பிராண சிகிச்சை கொடுத்து சரி பண்ணலாம் பிராணம் குறைவாக இருக்குன்னா பிராண இன்க்ரீஸ்மெண்ட்டு அதுக்கப்புறம் வர்மா கொடுக்கும் பொழுது வர்மா வேலை செய்யலாம் சரி ஓகே முத்திரையை பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லணும்னு வச்சுங்களேன் ஒரு வாரம் என்ன செய்யலாம் அந்த பேஷன் ஓகே இல்லை நம்ம வீட்டில் உள்ளவங்களே அந்த ஒரு வாரம் வந்து ஐடியலா இல்லாமல் இந்த முத்திரையை போடுங்க என்னன்னா கால அளவு குறைக்கிறோம் நோயின் தீவிர தன்மையின் கால அளவு குறைக்கிறதுக்கு உள்ள இந்த மூணு டெக்னிக் இன்டெகிரேட்டா பண்ண என்ன ஆகுனா ரொம்ப ஷார்ட்டா இது வந்து நான் பயிற்சி முறையில நான் நிறைய பேருக்கு பலாயிரம் பேர் கொடுத்து சக்சஸ் பண்ணாதான் இந்த டெக்னிக் சொல்றோம் இப்போ நான் அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்றேன் சார் வெளியில போகும்போது எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும் நிறைய சிறு உபாதைகள் ஃபர்ஸ்ட் அப்புறம் மிதமான அதாவது மிடில் உள்ள உபாதைகள் எல்லாமே உங்களால் நீங்களே திருத்திக்க நீங்கள் பிறருக்கு போதிப்பீங்க இந்த டெக்னிக்கை நீங்க வந்து ஒரு கிரானிக்கா ரொம்ப நெடுநாளைய நோய்க்கு வந்து ஒரு உப மருத்துவமாக சைட்ல அடிஷனலாக இதை கொடுத்து அதை வந்து தீவிரமாகாமல் முன்னிறுத்தி பண்ணலாம் நீங்க மருந்து மாத்திரைகள் எடுத்து எடுத்துட்டு இருக்கீங்க அதை நிற்பா நிற்பாட்டாம இதை வந்து அடிஷனலா பக்க விளைவு இல்லாத ஒரு மு முறை இது இது சேர்த்திங்கன்னா என்ன ஆகும்னா உடம்பு உயிர் இயக்கம் மேம்பட்டு அந்த மருந்து வேலை செய்து சீக்கிரம் விளையாடுது உடம்பு எப்படி இயங்குதுன்றது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் உயிர் எப்படி இயங்குன்றது புரிஞ்சுக்கலாம்

இதில் இந்த பாருங்கள் இந்த இப்படி வைங்க கட்டுகள் இதில் மோதணும் ஃபுல்லாக மோதணும் இந்த எலும்பை மேலே எலும்பு மேலே இந்த எலும்பை மேலே வச்சு ஒரு ரெண்டு இடம் செய்கிற இடம் வருதா உங்களுக்கு இதை ஒரு விரல் தள்ளி இங்கே அனுப்புங்க கீழ் கீழ் விரல் இதை ஸ்ட்ரீட்டாக வச்சுங்க இதை ஒரு விரல் கீழே கட்டை விரலை இங்கே அழுத்துங்க மூன்று முறை அழுத்துங்க ஒன்று இரண்டு மூன்று கொஞ்சம் ஃப்ரீயாக நம்ம ஃப்ரீயாகிடும் இதுதான் நிகழும் அது அதோட இயங்கு இயங்கு புள்ளி இங்கே இருக்கு இங்கே ஏற்கனவே என்ன ஆகும் அது உடஞ்சி போய் அந்த ஆட்டோ கொடுக்கும் உங்களுக்கு பத்து நிமிஷம் அடிப்பேன் ரிலீஃபாக ஆகும் இல்லை சார் எனக்கு ஓகே பட் என்னன்னா எனக்கு வலி இங்கே இருக்கு நீ இங்கே ப்ரெஸ் பண்ணுறீங்க அது எப்படி இருக்கு அங்கே சரியாக இது தலை ஓகே இது ஷோல்டர் இது கை இது வந்து கை இது கை இது கால் வச்சுக்கிங்கன்னா இது ஷோல்டர் ஓகே இது வேற மாதிரி இயக்கலாம் காலில் கொடுத்தும் குறைக்கலாம் ஓகே நீங்க எப்படி உருவப்படுத்துறீங்கன்ற பொறுத்து நீங்க கை கால் வீரர்களை வந்து மனித உடம்பு நம்ம உடம்போட தொடர்பு பண்ணலாம் அதனால இங்கே கூட நான் சரியா இருக்கும் நீங்களே ஃபைண்ட் பண்ணலாம் வருமோ தொல்காப்பியம் படிச்சா ஈஸியா புரியும் இப்ப வருமா முடிஞ்சிருச்சு சார் வச்சிடலாம் பிராணம் பிராண சிகிச்சைன்னு பாத்தீங்கன்னா இது சித்து வேலை தான் பிராண சிகிச்சை சித்து வேலை தான் உங்களது பிராணனை பெருக்கி நோயாளியோட பிராணனை வந்து சுத்தமா வலிச்சு எடுத்துடலாம் பிராண உடல வந்து வலிச்சு எடுத்துடலாம் நீங்க அதை வந்து பயிற்சி முறையை நான் கொடுத்துருக்கேன் அதை பிசிக்கலாக பண்ணலாம் கிறிஸ்டல் கொண்டு பண்ணலாம் மைண்டு கொண்டு பண்ணலாம் மைண்டு கொண்டு உங்க பிராணம் ஒரு முழுமையாக நிற்கலாம் ஒரு பகுதியை நிற்கலாம் நீங்க மனதிடம் இருந்துச்சுன்னா நான் வந்து உங்களோட உங்களோட பிராணனை வந்து மாற்றி அமைக்க முடியும் உட்காந்து பேசிகிட்டே மாற்றி அமைக்க முடியும் ஓகே இதெல்லாம் இதெல்லாம் வந்து பிராண சிகிச்சையோட வழிமுறைகள் இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு தான் வெளியிடணும் ஃபர்ஸ்ட் வந்து அடிப்படையில் வந்து பிசிக்கலாக பண்ணுறது அதுக்கப்புறம் கிறிஸ்டல் மூலம் பண்ணுவது இது ஃபிஸிக்கலாக பண்றதுன்னா அது என்ன சார் நம்ம கையை கொண்டு நம்மளே பிராண கீறி வலித்து எல்லாம் பண்ணி நம்மளோட ப அவங்களுக்கு கொடுக்குறது அந்த ஃபீல் எப்படி சார் இருக்கும் ஒரு முதலில் பார்த்தீங்கன்னா பிரானை கீறி விடும் போது பார்த்தீங்கன்னா உடம்பு ஒரு ஜிலுஜிலுப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் வலித்திருக்கும் போது ஒன்று ஏதோ வெயிட்லெஸ் ஆன மாதிரி இருக்கும் ஓகே புதுசாக கொடுக்கும் பொழுது புத்துணர்ச்சி ஆகிடும் ஃபேஸே மாறிடும் ஓகே இமிரியட்டாக மாறிவிடுவாங்க அது உடனே தெரியும் என்னென்னா நம்மளோட உயிராட்டல் கொடுத்து தான் அவங்கள நம்ம காப்பாற்றுறோம் அப்போது உங்களுக்கு அங்கே வீக்கம் வரதுக்கு கண்டிப்பாக அதுக்கு தான் பிராண பருக்கம் வந்து பணம் பிராணப்பெருக்கம் அவசியம் இப்போ நீங்கள் இப்போ உள்ளங்கையை காட்டுங்களேன் இங்கேயிருந்து பிராணம் கொடுக்க முடியும் ஸோ அங்கே நீட்டுங்களேன் நீ ஃபீல் பண்ணலாம் ஒரு ஹிட் ஆகும் பாருங்களேன் ஒரு வெயிட்டா மோதுது தெரியுதா உங்களுக்கு ஹிட் ஆகுதா இதுதான் இது வந்து மனம் கொண்டு பிராணனை செலுத்துவது இது எப்படி அது நிகழ்ந்துச்சு அப்படின்றது எனக்கு ஒண்ணும் கிடையாது எனது பிராண அடர்த்தி எனக்கு குவிக்க தெரியுது போக்கஸ் பண்ண தெரியுது ஒரு லென்ஸ் மூலம் குவிக்கிறீங்களா மனம் மூலம் எனது பிராண பிராணனை உங்கள் மேல உங்க மேல என்னால குவிக்க முடியுது அது ஒரு புலியில் இயங்கும் பொழுது ஒரு ஒரு வெயிட் தெரியும் அப்படி கை காட்டுங்களா இப்ப இப்ப கையில கொடுக்குற பாருங்க ரெஃபரன்ஸ் இருக்கும் தெரியுதா பாருங்க தலட்டா மாதிரி இருக்கும் தெரியுதா உங்களுக்கு இதை மைண்ட்ல கொடுக்குறேன் பாருங்க வெயிட் ஆகும் பாருங்க தெரியுதா உனக்கு இன்னும் வெயிட் கூட ஆகிடும் அடிக்கலாம் ம் அடித்தா என்ன ஆகுன்னா வழிலாம் இப்போ தெரியாது சொல்லிடுச்சு ஆனால் வாங்கிடும் ஓகே மைண்ட்டில் செய்யலாம் எங்களை இப்போ நான் இப்போ நான் கற்றுக்கிட்ட திரு புக்கு போதி வாழாக இருக்கார் ஒரு இப்போ இப்போ இறந்துட்டாரு அவர் ஒரு நான்கு ஆண்டு ஆச்சு அவரோட நாங்கள் பயிற்சி எடுக்கும் பொழுது தவறுதல் லாப் கொடுத்துட்டா என்ன ஆகுன்னா கைக்கு உதவிடுவாங்க என்னோட மைண்ட் மைண்ட் ப்ளஸ் ப்ராணிக்கானச்சு ஓகே சூப்பர் பிராணா சார்

ஒவ்வொரு விரலுக்கும் ஏன்னா அது வந்து இந்த வாயுவை பத்தி சொல்லும்போது இதை நான் வந்து அட்வான்ஸ் கிளாஸ் தான் சொல்லல சொல்லலை கிளாஸ்ல அட்வான்ஸ் கிளாஸ் இந்த வாயுக்கள் எங்கெங்க என்னென்ன வேலை செய்யுது உடம்புல இதை வந்து முத்திரைகள் மூலமா மடை மாற்றம்னா என்ன உடம்புல எல்லாமே எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒரு வாயு தான் அது செய்யக்கூடிய தொழிலை வைத்து பத்து பேர் இருக்கு அவ்வளவுதான் விஷயம் ஒவ்வொரு விரல்களுக்கும் அந்த தொடர்பு உண்டு விபாசனா உளுஜி லோட்டஸ் மெடிடேஷன் இது மூணுக்கும் என்ன வித்தியாசங்கள் ஐயா உடம்பு உயிர் உயிரிங்கக்கூடிய தன்மை பகலில் உள்ள நிலைகளை எடுத்து தியான கருவிகளாக செய்வது விபாசனா பகலில் என்ன நிகழ்தோ அதை கருவியாக எடுத்து பண்ணுறது விபாசனா உளுஜியும் ஒரு வகையான விபாசனா உலகத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு வகையான விபாசனா போதிக்கப்படுகிறது அதில் தி பெஸ்ட் இதுதான் சித்தத்தில் நிகழக்கூடிய விஷயங்களை கருவிகளாக பண்ணக்கூடியது உளிஜி உளி தான் புத்தர் சொன்ன எந்த விஷயத்தையும் மாற்றி அமைக்காமல் தமிழ் முறையோட நிறைய ஒத்து போகுது வழிபாடோட ஒத்து போகுது சக்கரா சக்கர தியானம் தான் தாமரை தியானம் தாமரை தியானம் தான் ஒவ்வொரு சக்கரங்களும் வந்து தாமரை பூவுக்கு வந்து இணையாக புத்தர் சொல்றாரு உறக்க நிலை இரவு நிலையில் உடல் உயிரிழங்கக்கூடிய தன்மையை தியான கருவிகளாக எடுத்துக்கணும் ஓகே அதனால இது வந்து பொருளுக்காக உள்ளது உங்களை அடுத்த நிலையில் நடைமுறை வாழ்க்கையில் உலக வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கும் பொருளாதார நிலையை மேம்படுத்திக் கொள்வதற்கும் இந்த பயிற்சி முறை வந்து சக்கர வந்து தேவைப்படும் இது ரெண்டு இணைத்து பண்ண என்ன ஆகும்னா அருளும் பொருளும் இணையாக இருக்கும் இது வந்து குழந்தைகளுமே பண்ணலாம் குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாவது படிக்கிற குழந்தைகள் இருந்து பண்ண ஆரம்பிக்கலாம் ஓகே சார் இப்போ வந்து நீங்க சொன்ன விஷயங்கள்ல ஒரு விஷயம் நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன் என்னன்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு வழி இருந்துச்சுனாலும் அவங்க உடம்புல அதை நம்ம தொடாமலேயே அதை சரி செய்ய முடியும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிருக்கிறீங்க சோ இப்போ வந்து அதை ஒரு செயல்படுத்தி பாக்குறதுக்கான வாய்ப்புகள் பண்ண முடியுமா சார் பண்ணலாங்க நம்ம டீம்ல இருக்க ஒருத்தருக்கு வந்து ஒரு பெயின் இருக்கு உடம்புல அப்படின்றாரு ஆனா நீங்க அவரை டச்சே பண்ண கூடாது அவருக்கு சரியா வரும் அவர் சொல்றீங்களா வழி எங்க இருக்கு உங்களுக்கு இந்த இந்த இடத்துல இருக்கு இப்படி திரும்பி உட்காருங்க இந்த இடம் இருக்குது ரைட்டா ம் ஓகே கை எடுத்துருங்க இப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வழியே நீக்கக்கூடிய முறை இது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இவருக்கு உடல் இங்கே இருக்குது இந்த இடத்துல இருக்குது தொடற மாதிரி இருக்கா பாருங்கள் காதில் தெரியுதா தொடுற மாதிரி இருக்கா உங்களுக்கு ஆ இந்த இடத்த என்ன பண்ணுனா இந்த தேக்க பிராணம் தான் பிரச்சனை இந்த தேக்கப்புறம் ஊடுருவியும் இருக்கும் இதை இதை என்ன வள சுழற்சியாக ஒரு ஐந்து முறை குலாப்ஸ் பண்ணுறது பிராண இட சுழற்சியாக ஒரு ஐந்து முறை சக்தி விட்டும் குறியீடு வரைஞ்சாச்சு உங்களுக்கு அவ்வளோ இந்த மெத்தட்ல பண்ண ஒரு குறிப்பிட்ட இடத்தோட வழி நீங்கிரும் ஓகே எப்படி இருக்குது இது எனக்கு வந்து பிராணை பார்க்க தெரிஞ்சதெல்லாம் ஈஸியா பண்ணிடலாம் சுத்தமா இருக்காது சுத்தமா இருக்காது ரைட் சூப்பர்

கற்றுக் கொடுத்த முத்ரா மற்றும் பிராண சிகிச்சை இப்பொழுது பென்றைவில் வாருங்கள் பிராணா முத்ரா பென்றை வாங்குங்கள் உங்களுக்கு நீங்களே சிகிச்சை செய்து கொள்ளுங்கள் ஆரோக்கியமாக நிம்மதியாக வாழுங்கள்